Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only. Visit your nearest store today.
வணக்கம் கிருபா.
வணக்கம் ப்ரோ.
நம்ம டி டுவெண்ட்டி ஆரம்பிக்க போது டுவெண்ட்டி நைன்த்லேருந்து ஆரம்பிக்குது. அஞ்சு டி டுவெண்ட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்குவாட்லேருந்து ஆரம்பிக்கும். How do you think the squad is?
Squad Asia Cup ஆடின கிட்டத்தட்ட அதே ஸ்குவாடு தான் நம்ம எடுத்துட்டு வரோம். ஸோ ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் ஒரு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த ஸ்குவாட் இந்த ஒரு twenty twenty four T twenty world கப்க்கு அப்புறம் ஒரு புது ஸ்குவாட், ரோஹித், விராட் அண்ட் ஜடேஜா இவங்கெல்லாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு புது செட் ஆஃப் ஸ்குவாட் உருவாயிருக்கு.
Okay.
அதுக்கப்புறம் ஹோம்ல இங்கிலாந்து எகென்ஸ்டா ஒரு பெரிய டீம்னா ஹோம்ல இங்கிலாந்து எகென்ஸ்ட் ஆடினது தான். பட் ஆஸ்திரேலியா மாதிரியான சைட் அவங்க ஹோம்ல போய் ஆடுறது அப்படிங்கிறது இந்த டீமுக்கு ஒரு புது சேலஞ்ச். அடுத்த அந்த வேர்ல்ட் கப் செட் ஆஃப் டீம்ல இருக்க பிளேயர்ஸுக்கு ஒரு புது சேலஞ்ச் காத்துட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ ஸ்குவாட்ல எந்த அளவுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்காது.
ம்
தொடர்ந்து பேசுவோம். ஆக்சுவலா அடுத்த நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு ஸ்குவாட்ல. டாப் ஆர்டர் தவிர மிடில் ஆர்டர்ஸ்னா செட் ஆகாமே இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்க்கணும், எந்த ஆர்டர்ல ஆட போறாங்க, இல்ல ஃப்ளோட்டர்ஸா தான் இருக்க போறாங்களா எல்லாருமே அப்படிங்கிறது இந்த சீரீஸும் நமக்கு தெரிய வரும்.
ஓகே. நீங்கள் இப்போ சுப்மன் கில்லோட அந்த இன்க்ளூஷன் ப்ளஸ் அந்த கேப்டன்சி விஷயங்கள் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்து ஒரு டிபேட்டுக்கு உள்ளாச்சு. Plus our what is he என்ன சொல்கிறது கான்ட்ரிபியூட்டிங் டு the டீம்ன்ற ஒரு கேள்வியும் வந்து வ- வர ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் Shubman Gill in T twenty format for international cricket எப்படி பார்ப்பீங்க?
ஸோ நான் ஏசியா கப்புக்கு முன்னாடி என்னுடைய மைண்ட்ல டி டுவெண்ட்டி டீமுக்கு அப்படின்னா சுப்மன் கில் இல்லை அந்த ஒரு செட் ஆஃப் ஸ்கீம்ல.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி அபிஷேக் சர்மா அண்ட் சஞ்சு சாம்சன் தான் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த மிடில் ஆர்டரும் ஓரளவுக்கு செட்டா இருந்துச்சு. திலக் வர்மா நம்பர் த்ரீல வரதா இருக்கட்டும், சூரியகுமார் யாதவ் வரதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிவம் துபே, Hardik Pandya, இந்த டீம் ஒரு மாதிரி செட்டா இருக்க மாதிரி பார்த்தேன். இன்க்ளூட் சுப்மன் கில்லை இன்க்ளூட் பண்ண உடனே ஏசியா கப்ல இந்த ஸ்குவாட் அப்படியே சேஞ்ச் ஆன மாதிரி பாக்குறேன். அபிஷேக் சர்மா மட்டும்தான் அவருடைய பொசிஷன்ல யூஸ்வலா இருந்த பொசிஷன்ல ஆடுறாரு. சுப்மன் கில் ஓபன் பண்ண உடனே சஞ்சு சாம்சனோட பொசிஷனே என்னன்னு தெரியாம போச்சு. அவர் ஒரு டைம் ஒன் டவுன்ல வராரு, நம்பர் நம்பர் எயிட் வரைக்கும் எல்லாம் போய் ஆடினாரு. ஸோ அவருடைய ரோலை வந்து எந்த இடத்துல ஒரு விக்கெட் கீப்பர் ஆடணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவர் ஆட வைக்கிற மாதிரி, அவரை ஃபோர்ஸ் பண்ணி பிளேயிங் லெவன்ல ஆட வைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி மத்த எல்லாத்தோடைய பொசிஷனும் திலக் வர்மா நம்பர் த்ரீல ஆடிட்டு இருந்தாரு, இப்ப அவரு நம்பர் ஃபைவ்க்கு சேஞ்ச் ஆயிட்டாரு. சூரியகுமார் யாதவும் ஒரு சில இன்னிங்ஸ் முன்னாடி வராரு, பின்னாடி வராரு. ஸோ இந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸுக்கு மெயின் ட்ரிகர் பாயிண்டா நான் வந்து சுப்மன் கில்ல உள்ள கொண்டு வந்த மாதிரி நான் பாக்குறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அந்த பிகினிங்ல ஒரு ஸ்ரீலங்கா சீரீஸ் போகும்போது அவர் தான் வைஸ் கேப்டனா இருந்தாரு டீமுக்கு. ஸோ கொஞ்ச நாள் ஒரு ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல இல்ல இல்லாம திரும்ப எடுத்துட்டு வர வரும்போது ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க.
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்னு தான் சொல்லலாம். பட் டீம்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸை எடுத்துட்டு வந்துருச்சு. ஸோ இந்த ஆஸ்திரேலியா சீரீஸ் அப்படிங்கிறது அவரு பெர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னா அந்த அந்த ஒரு ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல இருந்த பிளேயர்ஸை தாண்டி இவர் பெர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வேர்ல்ட் கப்புக்கு டீம் ஓரளவுக்கு செட் ஆகிற மாதிரி பார்க்கலாம். ஸ்டில் அவர் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா டிராப் செஞ்சே தான் ஆகணும். கொஞ்சம் ஹார்ஷா தான் இருக்கும். பட் ஸ்டில் டிராப் செஞ்சுட்டு நம்ம யூஸ்வலா விளாண்ட ஒரு ஆர்டரை வச்சுட்டு போறது நல்லது.
எஸ்.
ஏன்னா இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் தான் இருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கு. ஸோ லாஸ்ட் மினிட்ல நம்ம ஸ்குவாடை சேஞ்ச் பண்ணி ஃபுல்லா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டோம்னா வேர்ல்ட் கப்பை அதை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடா பார்க்கலாம்.
நீங்கள் நம்ம லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஒன் டே வேர்ல்ட் கப் நெருங்கிட்டு இருக்கும்போது சேஞ்ச் வந்து பெருசாக பண்ண மாட்டாங்க. Because ஒரு ஃபோர் இயர்ஸ் டைம் சுப்மன் கில் கொடுக்கறதுக்கு. பட் நீங்கள் அதே வந்து டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீமும் கம்பீரும் வந்து ஆப்போசிட்டாக ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் கூட இல்லை இன்னும் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கான டைம் வந்து ஒரு வருஷம் கூட இருக்காது. சொல்ல போனால் சிக்ஸ் மந்த்ஸோ செவன் மந்த்ஸ் தான் அந்த டைம் தான் இருக்குது. நீங்கள் அப்படி இருக்க டயத்தில் வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய மேஜர் சேஞ்சை வந்து ஒரு ஏஷியா கப் வந்து பெரிய டோர்னமெண்ட் கிடையாது இந்தியாவுக்கு சொல்ல போனால். இந்த சென்ஸ் வந்து மேஜர் பிளேயர்ஸ் வந்து இன்னும் இல்லை. இப்போ ஆஸ்திரேலியாவோ செனா செனா கண்ட்ரிஸ் இல்லாத ஒரு டோர்னமெண்ட் தான். அந்த டோர்னமெண்ட்டில் வந்து அவங்கள வச்சு சுப்மன் கில்லை வந்து நீங்கள் டீமுக்குள்ளே கொடுக்கலாம். பட் நீங்கள் கேப்டன்ஷிப் மாற்றுறதுனால வந்து நீங்கள் டீமோட டைனாமிக்ஸ் நீங்கள் சொன்ன அந்த பாயிண்ட், சாம்சன் என்னன்னாருன்னு தெரியல, திலக் வர்மா என்னன்னு தெரியல, நம்ம சூரியகுமார் யாதவ் பேசி பார்த்துருக்கோம், யோசிச்சிருப்போம். நம்ம ஒரு இதில் வந்து சூரியகுமார் யாதவ் சொல்லுவார், இது வந்து டில் லாங் ரோப்பு நாங்கள் சாம்சன் கொடுக்க போகிறோம், லெவன் மேட்சஸ் டென் மேட்சஸ் கொடுத்துட்டு வீல் சி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந் அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை வந்து இப்போ ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து டி டுவெண்ட்டியில் நடக்கும்போது வேர்ல்ட் கப்க்கான ஹோப்ஸ் வந்து இந்த சென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பர்சன்டேஜ் லெவலில் வந்து கம்மியாகிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த Australian five O D I five T twenty சீரீஸில் வந்து யார் ஷைன் பண்ணுவாங்க, தனியாக வந்து வெளியே வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய ஹோப் யார் மேல இருக்கு அப்படின்னா ஓப்பனர் அபிஷேக் சர்மா.
ம்
இது வரைக்கும் அவருடைய பேட்டிங் எல்லாமே நம்ம சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ், ஏசியா கப்லயும் சொல்ல போனா சிமிலர் டு சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ் தான்.
எஸ்.
ஐபிஎல் இதெல்லாமே சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ் தான் நம்ம பார்த்துருந்தோம்.
ம்
ஸோ வெளியே போய் ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ல அந்த பவுன்சி கண்டிஷன்ல அவர் ஆட போறாரு. ஸோ நான் அவர் மேல ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு.
ம்
ஸோ அவருக்கு அதே மாதிரியான ஒரு லைசன்ஸ் தான் கொடுக்கப்படும். நீங்க போய் ஹிட் பண்ணுங்க, ten ten balls thirty runs அப்படிங்கும் போது அந்த மாதிரி ஒரு ரோஹித் சர்மா மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு சொல்லப்படும்.
சேம் திங். ம்
ஸோ அந்த ஒரு ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல எப்படி ஆடுறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அங்கேயும் போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஜஸ்பிரித் பும்ராக்கு ஏசியா கப்ல ஒரு பெரிய ரன் இல்லை.
ம்
ஏன்னா மற்ற பவுலர்ஸ் விக்கெட் எடுத்திருந்தாலும் ஜஸ்பிரித் பும்ரா லேட்டர் பீரியட்ல தான் விக்கெட் எடுத்தாரு. இந்த ஃபைனல்ஸ் இந்த டைம்ல தான் ஒரு ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. எக்கனாமிக்கல் வைஸாவும் மற்ற பவுலர்ஸை விடவே கொஞ்சம் ஆவரேஜா தான் இருந்துச்சு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்.
ம்
ஸோ அவர் வந்து இந்த ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் ஹெல்ப்ஃபுல்லா எடுத்துட்டு அவர் வேர்ல்ட் கப்புக்கு அவருடைய ரன் அந்த அடுத்த ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் இருக்கு வேர்ல்ட் கப்புக்கு. ஸோ அவரு திரும்ப ஃபார்முக்கு வர வேண்டியது அவசியம்.
ம்
ஸோ இந்த ரெண்டு பிளேயர் மேல ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன், இவங்க சைன் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். அண்ட் Hardik Pandya இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல நிதிஷ்குமார் ரெட்டிக்கோ இல்ல ரிங்கு சிங்குக்கோ வந்து அந்த ஒரு அந்த ஒரு பிளேஸ் கிடைக்கும். ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரிங்கு சிங்க்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்குறேன். இன்கேஸ் ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் வேணும் அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி எடுத்துட்டு வரலாம். ஸோ அந்த பொசிஷன்ல யாருக்கு சான்ஸ் கிடைச்சாலும் அவங்க அந்த ஒரு ஒரு பேக்கப் ஆப்ஷனா அந்த ஒரு அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ம்
ஸோ இவங்க அந்த மூணு நாலு பேர் தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்.
ஓகே, இப்போ இந்த ஸ்குவாடில் வந்து டிசர்விங்காக இருந்த ஆளுங்க ஆனால் ஸ்குவாடில் இல்லைன்னு நினச்சிங்கன்னா யார் நினைப்பீங்க?
ஸ்குவாட்ல ஆக்சுவலா ஆல்மோஸ்ட் சேம் ஸ்குவாடு தான் ஏசியா கப்புக்கும் வந்திருக்கு.
ம்
பட் ஏசியா கப்ல இருந்தே நான் அந்த ஸ்குவாடுக்கு டிசர்விங்கான பிளேயர்ஸ் அப்படின்னா Shreyas Iyer, அவர் வந்து ஒரு டிசர்விங் கேண்டிடேட்.
ம்
ஸோ அவர் இல்லாதது ஒரு பெரிய மைனஸ். அவர் அந்த ஏசியா கப்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஏன்னா அந்த டி டுவெண்ட்டில ஸோ அந்த நம்பர் ஃபோர் அந்த பொசிஷன்ல ஆட வச்சிருக்கலாம்.
ம்
ஸோ அவர் இல்லாதது ஒரு பெரிய மைனஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி Hardik பாண்டியாவுக்கு ஒரு இன்ஜுரி லாஸ்ட் ஏசியா கப்ல ஃபைனல்ஸ் முன்னாடியே அவருக்கு ஒரு இன்ஜுரி ஆச்சு. ஸோ அவரும் இல்லாத, ஏன்னா இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டா நம்ம அந்த வேர்ல்ட் கப்புக்கு எந்த மாதிரியான செட்டப்ல போறோமோ அதே செட்டப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் இருந்தா டீம் நல்லா பேலன்சிங்கா இருக்கும். ஸோ அந்த டீமுக்குள்ள இருக்க கெமிஸ்ட்ரி இதெல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான். பட் Hardik Pandya இல்லாதது இது ஒரு மைனஸ். நீங்க டிசர்விங் கேண்டிடேட் கேட்டிருந்தீங்க. அப்படி பார்த்துட்டோம்னா இந்த டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ டீம்ல இருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே டிசர்விங் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அந்த பெரிய பெரிய அளவுக்கு இல்லை.
பெரிய அளவுக்கு வந்து யாரும் அன் டிசர்விங்காக இல்லாமல் வெளில இல்லை, டிசர்விங்காக இருந்துக்கிட்டு. ஓகே, அப்போ இப்போ நம்ம ஆப்போனண்ட்டை பற்றி பேசி ஆகணும். இப்போ அவங்களும் ஆல்மோஸ்ட் ஒரு யங் டீம், மிக்சட் டீம் அந்த மாதிரி தான் சொல்லணும். சொல்ல போனால் எங்கள் ஓல்டர் ஜென்ரேஷன் வந்து சேர்ந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டீம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த சீரிஸ் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க இந்தியாவுக்கு?
ஸோ இந்தியாவுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு டி டுவெண்ட்டி பார்க்காம டிசைட் பண்ணவே முடியாது. ஏன்னா இந்த டீம் ஒரு டிஃப்ரெண்ட் கண்டிஷன்ஸ்ல ஆடினதே கிடையாது. சொல்ல போனா அபிஷேக், நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அபிஷேக் சர்மாவுக்கு சப்கான்டினென்ட்டை தாண்டி அவருக்கு ஒரு கேம் கூட கிடைக்கல.
ம்
ஃபர்ஸ்ட் டைம் சப்கான்டினென்ட் தாண்டி அவர் வெளியே போறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் நமக்கு சொல்ல போனா ஒரு சில பிளேயர்ஸ் ஒரு ரெண்டு மூணு டூர் இல்ல ஒரு ஓடிஐ டெஸ்ட் டூர்ல இருந்திருப்பாங்க. சூரியகுமார் யாதவ் ஆல்ரெடி போய் விளாண்டுருக்காரு, ஒரு வேர்ல்ட் கப் அங்க ஆடி இருக்காரு ஆஸ்திரேலியால. ஸோ அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு அந்த கண்டிஷன்ஸ் வந்து தெரியும், ஒரு சிலருக்கு அந்த கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஆக்சஸ் பண்றதுக்கு டைம் ஆகும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் முடிஞ்ச அப்புறம் தான் தெரிய சொல்ல முடியும். ஆஸ்திரேலியாவும் அங்க லோக்கல்ல டி டுவெண்ட்டி ஆடின பிளேயர்ஸ் தான் அங்கேயே ஆடுறாங்க. ஸோ அவங்களுக்கு பிக் பாஷ் ஆடின பிளேயர்ஸ், அங்க அவங்களுடைய லோக்கல் டி டுவெண்ட்டி மேட்சஸ் ஆடின பிளேயர்ஸ் தான் ஆடுறாங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங் டீமா இருக்கலாம். டி டுவெண்ட்டில நம்ம தான் ஸ்ட்ராங் டீம் இந்த வேர்ல்ட். ஸோ அப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியன்ஸும் அந்த ஒரு கண்டிஷன்ஸ் பேஸ்ல ஸோ அவங்களும் வந்து ஒரு டஃப் காம்படிஷன் தருவாங்க. ஸோ சீரீஸ் வந்து ஒன் சைடா போகாம, அவங்க சைடாவும் போகாம இல்ல நம்ம சைடாவும் போகாம ஒரு அஞ்சு டி டுவெண்ட்டி கொஞ்சம் த்ரில்லிங்கா போச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா அடுத்த வேர்ல்ட் கப்புக்கு இந்த ரெண்டு டீம் தான் மெயின் பாசிபிலிட்டி ஃபைனல் ஃபைனல் வரைக்கும் வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்கு.
ஓகே
ஸோ ஒரு பெரிய ஒரு நல்ல காம்படிஷன் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ஓகே ஃபைனலி இந்தியா சைடில் டாப் பர்ஃபார்மர் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை ஆஸ்திரேலியா சைடில் டாப் பர்ஃபார்மர் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்தியா சைடு வந்து Tilak Varma, Asia cup hero ஒரு இருப்பார்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ ரீசெண்டாக ஃபார்ம்லையும் இருக்காரு. ஸோ அது ஒரு மெச்சூரிட்டி ஆஃப் இன்னிங்ஸ் தெரியுது. ஸோ அந்த கண்டிஷன் ஆக்சஸ் பண்ணி கொஞ்சம் பவுன்ஸை நல்லா விரும்பக்கூடிய ஒரு பிளேயர் தான். மும்பை கண்டிஷன்ஸ்ல நல்லா ஆடினாரு. ஸோ மெச்சூரிட்டி ஆஃப் இன்னிங்ஸ் வந்து அவருடைய சைட்ல இருந்து நான் பாக்குறேன். ஸோ அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன் இந்தியா சைட்ல இருந்து. ஆஸ்திரேலியா சைட்ல இருந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் யாருமே இல்லை எனக்கு. ஏன்னா அவங்க வந்து ஆக்சுவலா இந்த ஓடிஐ சீரிஸ் பார்த்தப்பே தெரிஞ்சிருக்கும், அவங்க மேட்ச் சீரிஸ் வின் பண்ண கூட ரோஹித் சர்மாக்கு தான் பிளேயர் ஆஃப் the series கிடைச்சது. பட் டீம் பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு, எல்லாருமே விக்கெட்ஸ் எடுத்தாங்க, ரன்ஸ் ஸ்கோர் பண்ணாங்க. அப்படிங்கும்போது நான் என்டையர் ஆஸ்திரேலியன் டீம் ஒரு டீமா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ தனியா இண்டிவிஜுவலா எனக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லை.
ஓகே, சரி, மே ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Thanks thanks for time Kiruba.
பார்ப்போம். Thank you bro, thank you.
Thank you.
Subscribe to oneindia and never miss an update.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only. Visit your nearest store today.